புத்தக பூங்காவில் வாழ்ந்து கொண்டு நூல்களின் சுகந்தத்தை நுகர்ந்து கொண்டு வாழுகின்ற ஒருவர். இலக்கியங்கள் உலகத்தின் எந்த மூலையில் முளைத்தாலும் அவை தடம் தெரியாமல் போகாமல் இருக்க தேடி தேடி பெற்று தன் ஆவண பெட்டகத்துக்குள் அடக்கி வைப்பவர். எழுத்தாளராக, ஆய்வாளராக, பதிப்பாளராக, நூலகவியலாளராக தமிழ் உலக அரங்கில் வலம் வருபவர் அவரே நடராஜா செல்வராஜா அவர்கள். இவர் நீர்கொழும்பு தண்டுகம என்னும் பிரதேசத்தில் நடராஜா சிவபாக்கியம் தம்பதியினருக்கு 20ஆம் திகதி 10ஆம் மாதம் 1954ஆம் ஆண்டு பிறந்து 5 சகோதரர்களுடன் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்தார். ஆரம்ப கல்வியை தற்போது நீர்கொழும்பு விஜயரத்னம் இந்து மத்திய கல்லூரியாக பெயர் மாற்றம் பெற்ற விவேகானந்த வித்யாலயத்தில் தொடங்கி 8ஆம் வகுப்பிலிருந்து காப்போத்தா சாதாரண தரம் வரை நீர்கொழும்பு புனித மரியாள் கல்லூரியிலும் கல்வி கற்று தன்னுடைய 16வது வயதில் யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டைக்கு இடம்பெயர்ந்தார். யாழ்ப்பாண கல்லூரியில் தன்னுடைய உயர்கல்வியை முடித்த செல்வராஜா அவர்கள் 1976ஆம் ஆண்டு நூலக டிப்ளோமா கல்வியை ஆரம்பித்தார். சுன்னாகம் ராமநாதன் மகளிர் கல்லூரியில் முதல் முறையாக நூலகராக பணியை தொடங்கினார். அதன் பின் சர்வோதய சிரமதான சங்கத்தின் புங்குடுதீவி வளாகத்தின் மத்திய நூலகராகவும் உள்ளூராட்சி அமைச்சின் நூலகராகவும் ஈவ்லின் ரத்னம் பல்லின பண்பாட்டியல் நிறுவனத்தை நூலகராகவும் கடமையாற்றினார். கொழும்பு இந்து சமய கலாச்சார அமைச்சின் நூலகத்தினை புனரமைத்தார். திரு நீலன் திருச்செல்வம் அவர்களின் வேண்டுகோளுக்கமைய கொழும்பு 3 கின்சிர் தெரேஸில் அமைந்திருந்த அவருடைய நூலகத்தை பொறுப்பேற்று ஆய்வு நூலகராக பணியாற்றினார். கிளிநொச்சி முதல் புங்குடுதீவு வரை 12 கிளை நூலகங்களை உருவாக்கி நிர்வகித்துள்ளார். இங்கிலாந்துக்கு புலம்பெயர்ந்த செல்வராஜா அவர்கள் பிரித்தானிய தபால் திணைக்களத்தில் 20 ஆண்டுகளாக பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ளார். இவரது சேவை காலத்தில் சிறந்த அலுவலர்களுக்கான விருதினையும் பெற்றிருக்கின்றார். இலங்கையிலும் புலம்பெயர் நாடுகளிலும் நூலகம், பதிப்புத்துறை, நூல் வெளியீடுகள், எழுத்தாளர்கள் என்று பலவிதமான கட்டுரைகளை பல்வேறு விதமான இதழ்கள், பத்திரிகைகளில் எழுதி வருகின்றார். செல்லத்துரை விஜயலட்சுமி என்பவரை திருமணம் செய்து 3 பிள்ளைகளுக்கு தந்தையானார்.
இவர் சர்வோதய நூலகராக பணியாற்றிய காலகட்டத்தை முக்கிய காலகட்டமாக குறிப்பிடுகின்றார். இந்நூலகத்தை அடி அத்திவாரத்திலிருந்து செயற்படுத்தி வெற்றி கண்ட ஒருவராக இன்று அதை நினைவு கூறுகின்றார். அயோத்தி நூலக சேவைகள் என்ற பதிப்பகத்தினை நிறுவி நூல்களையும் நூலகவியல் என்ற காலாண்டிதழையும் வெளியிட்டார். இலங்கையின் மலையகம், வடக்கு, கிழக்கு, கிராம பகுதிகளில் உள்ள சிறுவர்களின் வாசிப்பு அறிவை விருத்தி செய்வதற்காக ஸ்காட்லாந்து புக்ஸ் அப்ராட் என்ற நிறுவனத்தின் உதவியுடன் 2 லட்சத்துக்கும் அதிகமான புத்தகங்களை இலவசமாக வழங்கியிருக்கின்றார். இலங்கை தமிழ் நூல்களின் நூல் விவரப் பட்டியலான நூல் தேட்டம் இவர் நூலகவியல் சார்ந்து ஆற்றி வரும் பெரும் பணியாகும். 2002 நூல் தேட்டத்தில் முதல் தொகுதி வெளியானது. இந்த நூல் தேட்டம் மூலமாக தொகுதிக்கு 1000 நூல்கள் வீதம் இதுவரை 17 தொகுதிகளை ஆவணப்படுத்தியுள்ளார். எமது சமூகத்தின் பல்வேறுபட்ட விடயங்களை நூல்கள் வாயிலாக ஆவணப்படுத்தியிருக்கின்றார். மற்றோரின் நூல்களை தனது முதலீட்டில் வெளியிட்டிருக்கின்றார். படைப்பாளிகளின் நூல்களை அறிமுகம் செய்தல், ஈழத்து நூல்களை தொகுப்பது மட்டுமல்லாமல் நூல்களை பேணி பாதுகாப்பதற்காக ஐரோப்பிய தமிழ் ஆவண காப்பகம் என்ற அமைப்பினை நிறுவி அதன் மூலமாக புலம்பெயர்ந்து வாழும் ஈழத்தமிழ் ஆய்வாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் அவர்களுடைய ஆய்வியல் திறனை மேம்படுத்துவதற்காக முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். கிழக்கிலங்கையில் உருவாகி வரும் புதிய நூலகத்திற்கு நூலகத்தின் பிரதம ஆலோசகராகவும் நூல் சேகரிப்பு குழுவில் வெளிநாடுகளுக்கு பொறுப்பாளராகவும் நூலகவியலாளர் செல்வராஜா அவர்கள் விளங்குகின்றார். மட்டக்களப்பில் உருவாகி வருகின்ற நூலகத்துக்கு இவர் தொண்டு செய்யும் புக்ஸ் அப்ரோட் தொண்டு நிறுவனத்தின் மூலம் 80,000 புத்தகங்கள் நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார். இதுவரை இவர் 73 நூல்களை எழுதி வெளியிட்டிருக்கின்றார். பிரித்தானிய நூலக சங்கம் 2017 விருது வழங்கி இவரை கௌரவித்தது.
IPR.
இவரே இதனை பெற்ற முதலாவது ஆசிய நாட்டவர் ஆவார். தமிழர் தகவல் சிறப்பு விருது, சிந்தனை வட்டம் எழுத்தியல் வித்தகர் விருது, எழுத்தாளர் ஊக்குவிப்பு மையம் தமிழியல் விருது, சின்னப்ப பாரதி விருது, இரா உதயணன் இலக்கிய விருது 2 தடவை இவருக்கு கிடைத்திருக்கின்றது. வெற்றிமணி பத்திரிகை வெள்ளி விழா நிகழ்ச்சியில் வாழ்நாள் சாதனையாளர் விருது, வெண்மேரி அறக்கட்டளை பன்முகை ஆளுமைக்கான விருது, யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் விருது, இவை இவருக்கு கிடைத்த விருதுகளாக இருக்க உலகத் தமிழ் பண்பாட்டுக் கழகம் இந்தியா இவரை பாராட்டி வாழ்த்து மடல் வழங்கியிருக்கின்றது. இவை போன்ற பல வாழ்த்து மடல்களும் பாராட்டுக்களும் செல்வராஜா அவர்களின் சேவைக்கு நன்றி காணிக்கையாக இலக்கிய உலகம் வழங்கியிருக்கின்றது.
புத்தக வாசிப்பே ஒரு மனிதனை முழு மனிதனாக்கும். அந்த வகையிலே எழுத்தாளர்களை, நூல்களை பெருமைப்படுத்துகின்றதுடன் தொடர்ச்சியாக பல்வேறு இதழ்களில் எழுதி வருவதுடன் IBC Tamil வானொலி, தீபம் தொலைக்காட்சி போன்றவற்றில் தொடர்ச்சியாக தன்னுடைய பணிகளை செய்து வரும் அறிவு செல்வத்தை வளருகின்ற சமுதாயத்துக்கு அள்ளி வழங்கும் இந்த மகத்தான மனிதன் நூலகவியலாளர் செல்வராஜா அவர்கள் தமிழ் உலகம் உள்ளவரை போற்றப்படக்கூடியவர். தமிழ் வானவை அவரை பாராட்டி கௌரவிப்பதில் பெருமை அடைகின்றது.